பாத்து எனக்கு ஒன்றாகல இல்லை பவானி, எனக்கு ஒன்றாகல.
வலிக்குது.
Thank you Nancy, என்னை காப்பாத்திட்ட. இல்லைன்னா கீழே வந்திருப்பேன். நான்சி ஜாக்கிரதையா. அது என்னாச்சு போசி? உன் கண்ணுக்கு
நான் டைம் மிஷின் கண்டுபிடிக்கிறேன்.
Time machine.
Time machine கிடைச்சிச்சு.
அமானுஷ சக்தி நம்மளை தடுக்க போகுது. அதான்
குருஜி இங்க வாங்க. டைம் மிஷின் இங்க இருக்கு. நீ கண்டுபிடிச்சிட்டியா பவானி? ஆனா இது ரொம்ப அழுக்கா இருக்கு.
எதுக்கு என்ன அடிச்ச? சாரி, என்ன மன்னிச்சிடு.
வா நிக்கோஸ், நம்ம டைம் மிஷின் கண்டுபிடிச்சிட்டலாம்.
இது ரொம்ப பழசா இருக்கே.
இதுதான் இப்போ நம்மளுக்கு உதவி செய்ய போகுது. ஆனா இது
ஆனா அமானுஷ சக்தி நம்மளை தடுத்துடுமே.
முதல்ல இதை ரிப்பேர் பண்ணணும்.
நாங்கள் போயிட்டு வரோம் குருஜி.
ஆனா இது உங்க ஊர் கிடையாது, இது நான்சியோட ஊரு. நான்சி, அதுக்கப்புறம் பூவரசி, நீங்க ரெண்டு பேருமா பவானி பார்னிக்ஸோட ஊருக்கு வந்துருங்க. அப்பதான் சரியா இருக்கும்.
நாங்கள் போயிட்டு வரோம். நானும் நம்ம வாங்க போகலாம். இது நம்ம ஊர் இல்லை, இது நான் பூவசி நாச்சியோட ஊர் இல்லை.
ஆமா
இது மர்ம மாய ஊர்.
ஆமா, இது மிஸ்டரியான ஊரு.
இங்கே தப்பிச்சாகணும். சரி எல்லாரும் பிடிங்க, இந்த மிஷினை பிடிங்க. 3 2 1. நம்ம எங்க இருக்கோம்?
நாம எங்க இருக்கோம்?
தலங்கிரி கிரின்னு சுத்துது.
உனக்கு சுத்ததான் போகுசி, எனக்கும் தான்.
எனக்கு சுத்துது. எந்திரி எந்திரி. நம்ம இப்ப எங்க இருக்கோம்?
வா நான்சி, நான்சி வா, இந்த பைக் மேல ஏறலாம். நான் ஏறிட்டேன்.
இந்த ஹெரிடேஜ் பைக் எப்படி தான் உன்னால ஏற முடியுது?
சீக்கிரம் எல்லாரும் மேல வாங்க.
என்னால ஏற முடியலப்பா. வேணாம், நான் கீழே இருக்கிறேன்.
குருஜி, குருஜி எங்க இருக்கீங்க? குருஜி,
குச்சி குச்சி எந்திரிங்க குச்சி குச்சி.
நான் போய் குருஜி கூட்டிட்டு வரேன். குருஜி வாங்க,
நம்ம இங்கிருந்து தப்பிச்சிட்டோம். அந்த மாய உலகத்துல இருந்து.
சீக்கிரம் வா பவானி.
அந்த மாய உலகத்துல இருந்து தப்பிச்சிட்டோம்ல.
ஆமா, ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல.
இல்லைன்னா மாட்டிட்டு இருப்போம். ஆமா, அந்த பரபரப்பான செயலில் நம்ம மாட்டிருப்போம்.
நீ தான் நல்ல காரியம் பண்ணிருக்க பவானி. நீ டைம் மிஷினை கண்டுபிடிச்சி எல்லாரையும் காப்பாத்திட்ட.
அந்த டைம் மிஷின் மறைஞ்சு போயிருச்சு அங்க.
ஆமா, இப்போ நம்ம எந்த கால பயணம்,
இனிமே நம்மளால கால பயணம் பண்ண முடியாது.
இனி நீங்க கால பயணத்தை கூட விளையாடக்கூடாது, நான் சொல்லிட்டேன்.
சரி குருஜி.
சரி குருஜி.
ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ, அதாவது இது 84வது எபிசோட். இன்னும் கூடிய சீக்கிரமாக, அதாவது ஜூன் 10ல் எப்படியோ 100வது எபிசோட் ரீச் ஆயிரும்.
ஆமா, 100வது எபிசோட் ரீச் ஆயிரும்.
இப்போ வாங்க எபிசோட்குள்ளே போகலாம். நம்ம எப்படியும் நல்ல வேளை தப்பிச்சிட்டோம்.
ஆமா பார்னிகஸ், இது நம்ம உலகமும் தெரியலையே, நம்ம ஊருன்னு தெரியலையே.
டேனியலுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க. ஓகே, நானும் சரி, ஓகே பாய். ஏன் பூவசி அதுக்குள்ளே நீ போறியா? நீ கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு போயேன்.
நானும் கிளம்பணும்.
எனக்கும் இருக்க ஆசை தான், ஆனால் நான் என் ஊருக்கு போனோம் அந்த தான்.
நான்சி, நீயுமா போற? ஆமா, எங்க ரெண்டு பேரோட ஊருக்கு போனோம்.
கொஞ்ச நாள் இங்கே இரேன். சரி, நான் இங்கே இருக்கிற கொஞ்ச நாள்.
கொஞ்ச நாள் நீயே இருப்பியா நான்சி?
இங்கே ஒரு 2 நாள் மட்டும் இரு.
ஆமா, ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் நீ இரு நான்சி. அண்ட் பூவசி.
குருஜி, உங்களோட அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றி.
நன்றில எதுக்கு பார்னிகஸ், இது என்னோட கடமை.
நாங்கள் எங்களோட பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனோங்களே. T T T T D T T T. அது வேற இடத்துல இருக்கு, ஒரு ஊரில் தான் இருக்கு.
வேற இடத்துலயா? ஓ,
ஒரு பாலைவனம். அது என்னங்கோ, அது எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாதுங்கோ.
என்ன நீ காமெடியா பேசுறீங்க?
திரு திட்டு திட்டு திரு திட்டு திட்டு டி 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 டி. இது பாலைவனம் பக்கத்துல தான் போகுது. இது பாலைவன ரூட்டு பாருங்க, பாலைவன ரூட்டு தான் போகுது. என்ன
நான் வந்துட்டேன்.
டேனியல்? டேனியல் வா டேனியல்.
ஓ டானி வந்துட்டியா? ஆமா குருஜி.
உனக்காக தான் நாங்கள் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தோம்.
அப்படியா? என் உடம்பு சரியாயிடுச்சு.
அப்படியா?
ஆமா ஆமா.
அதுக்குள்ளையா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அதுக்கப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.
இனிமேல் நம்ம வீடியோஸில் புது புதுசாக புது புது கலாட்டா வீடியோஸ்லாம் வரப்போகுது. அதெல்லாம் என்ஜாய் பண்ணி பாருங்கள்.
ஆமா பாருங்க.
இன்னும் புது புது எபிசோட்ஸ், அதுவும் 100வது எபிசோட் ஓட ஆனிவர்சரிக்காக காத்துட்ருங்க. பாய்.
பாய்.